வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது மே மாத எண் கணித ராசி பலன் 2024 அனைத்து பிறப்பு தேதி எண்களுக்கான பலன்கள் பற்றி விரிவாக பார்ப்போம். மே மாதம் என்பது ஆண்டின் ஐந்தாவது மாதமாக இருக்கிறது. மேலும் இந்த மாதம் எண் கணிதத்தின்படி இது எண் 5இன் விளைவை கொண்டு இருக்கிறது. அதாவது இந்த ஐந்தாவது மாதம் புதன் கிரகத்தின் ஆளுகைக்குள் வருகிறது மற்றும் அவரின் நேரடி பார்வையில் நல்ல பலன்களை அவர் கொண்டு வந்து தருவார். இந்த ஆண்டின் கூட்டுத்தொகை எண் 8 ஆகும். இந்த சூழ்நிலையில் புதன் மற்றும் சனிக்கு கூடுதலாக ராகுவும் தன் பங்குக்கு நலமுடன் செயல்பட்டு மே 2024 ஜாதகர்களுக்கு தாக்கத்தை ஏற்படுத்துவார்கள் என்பதை நாம் உணர்தல் அவசியம். இருப்பினும் ராகு, சனி மற்றும் புதன் இவர்கள் மூவரும் ஒவ்வொரு ஜாதகரின் மூலமும் தாக்கம் மூலம் எண்ணின் அடிப்படையில் சில மாறுபாடுகளான பலன்களை தருவார்கள். மே மாதம் 2024 கூட்டு எண் 8 பொதுவாக இது ஆணவம் மற்றும் வினோதமான அறிவிப்புகளுடன் தொடர்புடையதாக இருக்கிறது. சில ஊடகங்கள் வழக்கு தாக்கல் செய்யலாம். எந்த ஒரு கதை சொல்லியும் அல்லது ஊக்கமளிக்கும் பேச்சாளரும் கடுமையான குற்றச்சாட்டுகளுக்கு இலக்காகலாம். பங்குகள், சூதாட்டம், மென்பொருள் மற்றும் பல போன்ற களங்களில் ஏற்ற இறக்கங்கள் உருவாகும். இவை யாவும் பொதுப்படையானது மேற்கூறியவை. உங்கள் பிறப்பு எண் 4ஆக இருக்கும் பொழுது நீங்கள் எந்த மாதத்திலும் 4வது, 13வது, 22வது அல்லது 31ஆம் தேதியில் பிறந்திருந்தால் உங்களுடைய பிறப்பு எண் 4ஆக இருக்கும். இதனால் தங்களுக்கு 8, 5, 4 மற்றும் 6 ஆகிய எண்கள் அனைத்தும் நலம் தருவதாக இருக்கிறது. மே மாதம் எண் 4இன் தாக்கத்தை இந்த எண்கள் ஏற்படுத்துகின்றன. எவ்வாறாயினும் 5 மற்றும் 4 தவிர மற்ற எல்லா எண்களும் இந்த மாதத்தில் உங்களுக்கு எதிராக தோன்றக்கூடிய சூழல் இருக்கிறது. இத்தகைய சூழ்நிலையில் இந்த மாதம் நல்ல பலன்களை பெற நீங்கள் கடினமாக உழைக்க வேண்டியிருக்கும். அருமையான திட்டங்களை தீட்டுவதற்கான நேரம் இதுவல்ல என்பதை நினைவில் கொள்ளுங்கள். உங்கள் பொறுப்புகளை வேறு ஒருவரிடம் ஒப்படைப்பது ஏற்புடையதல்ல. உங்களுக்கு ஒப்புவிக்கப்பட்ட வேலைகளை நீங்கள் செய்து முடிப்பது நன்மையாக இருக்கும். நீங்கள் ஒரு திடமான திட்டத்தை உருவாக்கி அதில் அதிக முயற்சி எடுத்தால் மட்டுமே உங்கள் இலக்குகளில் நீங்கள் வெற்றி பெற முடியும். இந்த நேரத்தில் எந்த வேலையிலும் அவசரப்படாமல் பொறுமையாக உங்களுடைய செயல்பாடுகளும் கவனங்களும் இருக்க வேண்டும். உங்கள் ஆற்றலும் இணக்கமாக அதற்கு தகுந்தவாறு செயல்முறையில் இருக்க வேண்டும். இதை நிறைவேற்ற சிறிது நேரம் எடுத்தாலும் உங்கள் இலக்கை நீங்கள் நிறைவேற்றலாம். கூடுதலாக உங்கள் தேவைகளுக்கு ஏற்ப பணியை பெற முடியும். இந்த நேரத்தில் நீங்கள் உண்மையான மற்றும் கற்பனையான நண்பர்களை வேறுபடுத்தி பார்க்க வேண்டிய சூழல் இருக்கிறது. அதனால் உங்களுடைய ஆதாயம் நஷ்டமடையாமல் காப்பாற்றப்படும். இந்த மாதம் தங்களின் தனிப்பட்ட குடும்ப உறவுகளுக்கு முன்னுரிமை கொடுப்பது மிக மிக நல்லது. குடும்பத்தில் மகிழ்ச்சியுடன் இருப்பதற்கு குடும்பத்தில் சற்று உங்களுடைய கவனம் தேவைப்படுகிறது. பரிகாரம்: உங்களால் முயன்ற அளவு ஏழை எளியவர்களுக்கு, உங்களை விட தாழ்ந்தவர்களுக்கு உதவி செய்வது மிகவும் பன்முகத்தன்மை வாய்ந்ததாக உங்களுக்கு இருக்கும் என்று கூறிக்கொள்கிறேன். அடுத்து உங்கள் பிறப்பு எண் 5. நீங்கள் ஏதாவது 5வது, 15வது அல்லது கொடுக்கப்பட்ட எந்த மாதத்தின் 23 தேதிகளில் பிறந்திருந்தால் உங்கள் பிறப்பு எண் தேதி 5 ஆகும். இந்த மே மாதத்திற்கான இந்த எண் 5இன் தாக்கங்கள் இந்த வரிசையில் உங்களுக்கு உதவிகரமாக இருக்கக்கூடிய 9, 8, 5, 4 மற்றும் 6 ஆகும். இந்த மாதம் உங்களுக்கு சாதகமாக எண் 4 மட்டுமே வேலை செய்கிறது. எண் 6 உங்களுக்கு நடுநிலையாக செயல்படக்கூடிய தன்மையில் இருக்கிறது. மற்ற எண்கள் உங்களுக்கு சாதகமாக செயல்படவில்லை இந்த மாதத்தில். அதனால் இதன் விளைவாக இந்த மாதம் மிகவும் சற்று எச்சரிக்கையுடன் கவனமுடன் நீங்கள் வாழ வேண்டியது அவசியமாகிறது. உங்கள் சிறந்த மனத்திறன்கள் இருந்தபோதிலும் ஒவ்வொரு பணியையும் பகுத்தறிவு மற்றும் அனுபவத்தின் மூலம் உணர்ந்து நீங்கள் முழுமையாக அறிந்ததால் மட்டுமே அதில் நீங்கள் ஈடுபட்டு அந்த வேலையை செயல்பட முன்வர வேண்டிய சூழல் இருக்கிறது. இருப்பினும் கூட இந்த மாதத்தில் உங்கள் உணர்வுகளை அவ்வாறே அப்படியே வைத்திருப்பது என்பது குறித்து சற்று ஆலோசனையை நீங்கள் ஏற்படுத்தி அதுக்கு தகுந்தவாறு நீங்கள் வாழ விரும்ப வேண்டும். இந்த நேரத்தில் சில சவால்கள் உங்களை முன் வந்து இருக்கலாம். ஆனால் நீங்கள் உங்களுடைய அறிவு நுட்பத்தால் செயல்பட்டால் அவற்றை கடக்க முடியும். இந்த மாதம் ஒரு சமநிலையான ஆற்றல் மட்டத்தை நீங்கள் பராமரிப்பது மிக மிக அவசியமானதும் முக்கியமானதும் கூட. காரணம் என்னவென்றால் தங்களின் மனக்கிளர்ச்சி அல்லது கோபமான செயல்கள் சில நேரங்களில் சாதகமற்ற விளைவுகளை உங்களுக்கு ஏற்படுத்தும். இந்த காலகட்டத்தில் முடிக்கப்படாத எந்த ஒரு பணியையும் முடிப்பது உங்களுக்கு முக்கியமானதாக இருக்கும். அதன் பின்னால் உங்களுக்கு அவசரப்படுவார்கள். இருந்தாலும் சற்று கவனமுடனும் எச்சரிக்கையுடன் நிதானமாக செயல்படுங்கள். உங்களுக்கு சில குறிப்பிடத்தக்க பணிகள் அல்லது கடமைகள் பின்னர் ஒதுக்கப்படலாம். அதில் நீங்கள் வெற்றி பெற்று வாழ்வில் நலமான நிதியையும் ஆதாயத்தையும் பெறுவீர்கள். பரிகாரம் மற்றும் ஆலோசனை என்பது உங்களால் முடிந்தால் பக்கத்தில் உள்ள அனுமன் கோயில் அல்லது முருகப்பெருமான் கோயில் சென்று சண்முக கவசத்தை பாராயணம் செய்வதும் அனுமன் சாலிசை பாராயணம் செய்வதும் நன்மையாக இருக்கும். முடிந்தவரை அவருடைய நாமத்தை நீங்கள் ஜபிப்பது மேலும் நன்மை பயக்கும். அடுத்து உங்கள் பிறப்பு எண் தேதி 6. நீங்கள் ஏதேனும் ஒரு மாதத்தின் 6வது, 15ஆம் தேதி அல்லது 24ஆம் தேதிகள் பிறந்திருந்தால் உங்கள் பிறப்பு எண் 6ஆக இருக்கிறது. இந்த 6க்கு 1, 8, 5, 4 மற்றும் 6 ஆகிய எண்கள் அனைத்தும் நல்லதை உங்களுக்கு பங்களிக்கக்கூடிய தன்மையில் இருக்கிறது. இந்த மே மாதத்தைப் போலவே எண் 6இன் தாக்கத்தை அதுவும் ஏற்படுத்துகின்றன. இந்த மாதம் பெரும்பாலான எண்கள் உங்களுக்கு நடுநிலையாக இருக்கும். உங்களுக்கு முற்றிலும் ஆதரவாக இருப்பது எண் 6 மட்டுமே. இருப்பினும் இந்த மாதத்திற்கான முக்கிய அளவீடுகள் உங்களுக்கு சாதாரணமான பலன்களை மட்டுமே வழங்குவதாக தெரிகிறது. இத்தகைய சூழ்நிலையில் சராசரி முடிவுகளை விட நீங்கள் சாதாரணமான அல்லது ஓரளவு சிறந்ததாக இருக்கக்கூடிய முடிவுகளை பெற்று நலமுடன் வாழ்வீர்கள். இருப்பினும் மீதமுள்ள சவால்களை நீங்கள் சமாளிக்க உங்களால் முடியும். உங்களுக்கு அந்த அறிவு நுட்புத்திறன் இருக்கிறது. இந்த மாதம் நீங்கள் சில புதிய வேலையும் அல்லது பணிகளை மேற்கொள்ள வேண்டியிருக்கும். இந்த கடமைகளை ஏற்றுக்கொள்வதில் உங்களுக்கு நம்பிக்கை இல்லாவிட்டால் அனுபவம் வாய்ந்த மக்களிடமிருந்து வழிகாட்டுதல் மற்றும் செய்முறை பெற்று அவர்கள் உதவி பெறுவது உங்களுக்கு உதவியாக இருக்கும். அதில் லாபத்தை அடைய முடியும் உங்களால். உங்களுடைய மூத்தவர்கள் உங்களுக்கு வழிகாட்டினால் இவற்றை எளிதாக முடிக்க முடிய அந்த நம்பிக்கை பெற்று செயல்பட வேண்டும். நீங்கள் உங்கள் தந்தை மற்றும் பிற குருமார்களுடைய மக்களுடைய நேர்மறையான உறவை பேண நீங்கள் கடினமாக உழைக்க வேண்டும். உங்கள் ஆற்றலை உயர்த்தி பிடித்து தொடர்ந்து முன்னேறுங்கள். கடின உழைப்பின் அளவு அதிகமாக தோன்றினாலும் உங்களுக்கு தேவைப்படும் ஆதாயத்தை பெறுவதற்கு அவசரம் மற்றும் ஈகோவை தவிர்த்தால் உங்கள் இலக்கை கணிசமான அளவில் உங்களால் நிறைவேற்றி வெற்றி பெற முடியும். இருப்பினும் இந்த மாதம் நீங்கள் நல்லதொரு வெற்றி பெற்று நலமுடன் வாழ்வீர்கள். குடும்பத்திலும் மகிழ்ச்சியாக வாழக்கூடிய சூழலும் இருக்கிறது. பரிகாரம் மற்றும் ஆலோசனை என்று பார்க்கும்போது சூரிய பகவானுக்கு அர்க்கியம் நீர் வார்த்து அவரை வணங்குவது உங்களுக்கு நன்மையாக இருக்கும். அந்த நீரில் சிறிது குங்குமத்தை கலந்து அவருக்கு அர்ப்பணிக்கும். இந்த பதிவை நீங்கள் விரும்பியிருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அப்படி இருந்தால் நீங்கள் இதை உங்கள் நலம் விரும்பிகள் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நாம் முன்னோர்களை மனமோந்து போற்றுவோம். இந்த பதிவை லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து மற்றவருக்கும் பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திடகாத்திர ஆயுள் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தன தானிய ஆபரணானி ஐஸ்வர்யனை பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்க வாழ இறைவன் பாதம் பணிகிறேன். வணக்கம், நன்றி.